Hello, praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. எப்படி? என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. யோவான் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 37வது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, நம் தேவன் நமக்கு தந்த வார்த்தைகளை கேட்டீங்களா? நல்லா காது கொடுத்து கேட்டீங்களா? அவரை தேடி போகிற தேவ பிள்ளைகளை அவர் என்ன செய்வார் தெரியுமா? இந்த உலக உறவுகளைப் போல, சொந்த பந்தங்களைப் போல ஒரு குடும்பம் கொஞ்சம் ஆசீர்வாதமாக, எப்படி கொஞ்சம் ஆசீர்வாதமாக இருந்தால் உடனே மற்ற குடும்பத்திற்கு எரிச்சலின் ஆவி, பொறாமை ஆவிகள், வன்கண்கள் ஆவிகள், முறுமுறுப்பின் ஆவிகள், இப்படி எல்லா ஆவிகளும் அவர்களுக்கு வந்துவிடும். யாராவது ஒரு ஆள் நீங்க இன்னும் மேன்மேலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுவார்களா? சொல்லுவார்களா தேவ பிள்ளைகளே? அதுதான் இல்லவே இல்லை. தேவ பிள்ளையே, 100க்கு 99 பேரும் தான் நன்றாக இருக்க வேண்டும், தங்கள் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டும்தான் விரும்புவார்களே தவிர மற்றவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கவே மாட்டார்கள். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, 5 பேர் சேர்ந்து ஒரு தொழில் பிசினஸ் செய்கிறாங்க. அந்த வேலையில் அந்த 5 பேருமே தங்கள் மனதில் நினைத்துக் கொள்வது இதுதான். எதுனா, இந்த வேலையில் நான் மட்டும் கிடைக்கிற லாபத்தை எடுக்க என்ன செய்வது என்று தங்களுக்குள்ளே ஆலோசனை செய்வார்கள். தங்களுடைய ஆலோசனைக்கு தடையாக இருப்பவர்களை கிட்ட சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். நம்மை போல அவர்களும் முன்னேற வேண்டும், நம்மை போல ஆசீர்வாதமாக அவர்கள் வாழ வேண்டும் என்று ஒரு துளி அளவு எண்ணம் கூட அவர்களிடத்தில் இருக்கவே இருக்காது. தங்களை காட்டிலும் அவர்கள் முன்னேறி நன்றாய் ஆசீர்வாதமாக மாறிவிடுவார்கள் என்று கிட்ட சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். தேவ பிள்ளைகளே, இந்த உலக சொந்த பந்தங்கள் பல நேரம் எப்படி பல பேர் நம்ம நன்றாய் இருந்தால் தாங்கிக் கொள்ளவே மாட்டார்கள், தாங்கிக் கொள்ளவே மாட்டார்கள். எப்போ நேரம் வரும் இவர்களை புறம்பே தள்ளலாம் என்று ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பார்கள். தேவ பிள்ளைகளே, நம் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவரிடம் வரும் எல்லோரையும் புறம்பே தள்ள மாட்டார். உலக உறவுகள் நம்மை தள்ளி விடுவார்கள். நம் தேவன் நம்மை தூக்கி எடுக்கிறவர். எப்படி தள்ளிவிட்ட ஜனங்களை தூக்கி எடுக்கிறவர் தான் நம் தேவன். நாம் ஒரு குற்றம் செய்தால், எப்படி நாம் ஒரு குற்றம் செய்தால் அது மட்டுமே போதும், அதை சொல்லி சொல்லியே இந்த உலகம் நம்மை தள்ளுவார்கள். வாழ்க்கை ஃபுல்லாவே அதே சொல்லுவாங்க. நம் தேவனோ அந்த குற்றத்திலிருந்து எப்படி என்னுடைய பிள்ளைய, நம்ம பிள்ளைய தூக்கி எடுப்பது, எப்படி தூக்கி விடுவது என்று ஆலோசித்து தூக்கி விடுவார்கள். அல்லேலூயா. உலக உறவுகள் நம்மை ஏமாற்ற துடிக்கும் போது நம் தேவன் அதிலிருந்து எப்படி ஏமாற்றப்படாதபடி, என்னுடைய பிள்ளை எப்படி ஏமாற்றப்படாதபடி அந்த காத்துக்கொள்ளணும், என் பிள்ளை காத்துக்கொள்ளணும்னு அவர் மனசை துடிச்சு கொண்டே இருக்கும். தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா. ஏமாறாதபடி ஒவ்வொரு நாளும் நம்மை காப்பாற்ற போராடி கொண்டிருப்பார். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளையே, உலக உறவுகளில் மூழ்கி போனால் நாம் தள்ளிவிடப்படுவோம். நம் ஆண்டவரின் சமூகத்தில் நாம் போனால் அவர் நம்மை ஒருபோதும் புறமே தள்ள மாட்டார். அவரிடம் நாம் போனால் என்னென்ன ஆசீர்வாதம் வைத்திருக்கிறாரு கேட்போமா? பாரு, கேளுங்க பாருங்க. அல்லேலூயா. தேவ ஒன்று, என்னிடத்தில் வருகிறவனுடைய சிறையிருப்பை எப்படிப்பட்ட சிறையிருப்பாக துன்பமா இருந்தாலும் அதை மாற்றுவேன்னு செப்பனியா அதிகாரத்துல சொல்றாரு. ரெண்டு, என்னிடத்தில் வருகிறவனை நான் வழி நடத்துவேன் எரேமியா புஸ்தகத்தை சொல்றாரு. எப்படி அவன் வழி தெரியாம வந்தாலும் அவனை வழி நடத்தி ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. 3, என்னிடத்தில் வருகிறவனுக்கு சகாயம் பண்ணுவேன். ஓசியா புஸ்தகம் சொல்றாரு. சகாயம் என்னன்னா உதவி செய்வேன். ஹல்லேலூயா. 4, என்னிடத்தில் வருகிறவனை கனப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆசீர்வதி கன உயர்வு கொடுக்கிறேன்னு சொல்றாரு. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தம்மிடம் வருகிறவனுக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதம் மிக பெரியது. அதை நாம் இழந்து போகக்கூடாது தேவ பிள்ளைகளே. அதனால் நாம் எல்லோரும் அவரிடத்தில் நம்ம அதை இழக்கக்கூடாதபடி நமக்கு அவர் வைத்திருக்கும் மிகப்பெரிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஜெபிப்போமா? ஜெபம். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்ன எங்கள் அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா, ஏசப்பா, இந்த வேளையில் ஆண்டவரே உறவுகளால் காயப்பட்டு வேதனைப்பட்டு மன வேதனை அடைந்து குழப்பத்தோடு புறம்பே தள்ளப்பட்ட சூழ்நிலையில் வாழும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. தகப்பனே, யாரும் எனக்கும் இல்லையே, என்னை வெறுத்து விட்டார்களே, என்னை நோக்கி பார்த்து உதவி செய்ய யாரும் இல்லையே, என் நிலைமையை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, இப்படி பல சூழ்நிலையில் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் யாரும் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இவர்கள் குடும்பங்களையும் என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்ன எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசப்பா, இவர்களை சேர்த்து உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.